இன்னைக்கான எபிசோட பத்தி சிம்பிளா சொல்லணும்னா விஜய் சேதுபதி எல்லாரையும் வச்சு செஞ்சிருக்காருன்னு சொல்லணும். யாரை தெரியுமா? நம்ம எல்லாரையும் தாங்க. ஆக்சுவலா வச்சு செய்ய செய்யின்னு செய்யறாரு. உள்ள இருக்க ஹவுஸ் மேட்ஸை செய்யுங்க சார் அப்படின்ற மாதிரி சொன்னா பாக்குற மக்களை தான் செதுக்குறாரு. ஆக்சுவலா இன்னைக்கான எபிசோட பாத்தீங்களா டியூரேஷனும் ரொம்ப கம்மி. கண்டென்ட்டே இல்லைனா இந்த மாதிரி பண்ணிட்டு போறது ஓகே. கண்டென்ட் இருக்கும் போது பத்தரை மணிக்கு வந்து ஷோ வந்து க்ளோஸ் பண்ணி கடையை சாத்திட்டு போறீங்கன்னா அப்போ என்ன மாதிரி ஒரு ஷோவை நீங்க வந்து ஹோஸ்ட் பண்ணி கொண்டு போறீங்க அப்படின்ற மாதிரி அவரை தான் நம்ம கேட்கணும். ஆக்சுவலா அவர் வந்து நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு எல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் மக்கள் இந்த மாதிரி கிரிட்டிசைஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்றாரு. ரெட் கார்டு கொடுக்கணும்னு சொல்றாங்க மக்கள். அதே மாதிரி இந்த ஷோ நாரி போச்சுன்றாரு. ஸோ நம்மளோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவர் பேசுறாரு. அதாவது என்னென்ன கமெண்ட்ஸ் எல்லாம் மக்கள் வைக்கிறாங்களோ ஸோ அது எல்லாத்தையும் சொல்றாரு. இந்த ஷோ இப்படி தான் இருக்கு அப்படின்ற மாதிரி, இந்த ஷோ வந்து குடும்பத்தோட உட்காந்து பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஸோ நான் என்ன சொன்னேன்னா ரிமோட்டை மாத்திக்க சொன்னேன் அப்படின்ற மாதிரி போன வாரத்தில் வந்து வெட்டி கட் பண்ணி தூக்கி போட்டாங்க அதை. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சொல்றாரு. இந்த மாதிரி எல்லா விமர்சனத்தையும் மக்கள் வைக்கிறது எல்லாத்தையும் சொல்றாரு. சரி, ஆனால் அதை ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டீங்க? ஆக்சுவலாக குடும்பத்தோட உட்காந்து பார்க்க முடியலன்னு சொல்றாங்க. அந்த சமயத்தில் ரிமோட்ல வந்து சேனலை மாத்திக்கோங்கன்னு சொல்றீங்க. என்ன சார் இது லாஜிக்கு? ஒரு ஷோ ஃபேமிலியே இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, ஃபேமிலி ஷோ இல்லைன்னு சொல்றீங்க. அதுக்கு ஆக்சுவலாக ரிமோட்டை மாத்திக்கோங்கன்னு சொல்றீங்க. இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் இருக்கு, தப்பா இருக்குன்னு பப்ளிக் கேட்குறாங்கன்னா அது சரி பண்றது ஹோஸ்டோட வேலை தானே. ஆக்சுவலாக மக்கள் பிரதிநிதியா தானே பிரதிநிதியாக தானே அங்கே போய் நிற்கிறீங்க. அவர் அவர் என்ன சொல்றாருன்னா உங்களை நல்வழிப்படுத்துறதுக்கு தான் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாருல. அப்போ நல்வழிப்படுத்தணும்ல. ஷோ இப்படி போயிட்டு இருக்கு, ட்ராக் மாதிரி போகுது அப்படின்னா அப்போ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்ல. அதை விட்டுட்டு ரிமோட்டை வச்சு மாத்திக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சூப்பர் சார், சூப்பர். அதாவது உங்களோட அட்வைஸ் வந்து ரொம்ப சூப்பர். எனிவேஸ், இன்னைக்கான எபிசோட்ல என்னென்ன நடந்தது அப்படின்றத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இன்னைக்கு லைவ் வரல, அதுக்கு மெயினான காரணம் வந்து சில பேர் கேட்டிருந்தாங்க ப்ரோ வீடியோ ஒரு தடவை போடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்காக தான். ஆக்சுவலாக மேட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளும் ஸ்டார்டிங் ஆரம்பிச்சாங்கல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், அதாவது விஜய் சேதுபதி பண்ணார்ல, அதுலேருந்து ஆரம்பிச்சிரும். வந்தோடனே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி என்ன சொன்னார்னா இந்த மாதிரி வந்து கொமட்டிட்டு இன்னைக்கு வந்து ஷோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஷோக்குள்ள போனாங்க வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள். அதில் பார்த்தீங்கன்னா ஜெயிலேருந்து ஆக்சுவலாக இவர் கமருதீனும் பார்வதி ரிலீஸ் ஆகுறாங்க. அவங்க ரிலீஸ் ஆகிற வரைக்கும் கண்டென்ட் இல்லை, வீடு அமைதியாக இருக்கு. ரிலீஸ் ஆகி வெளியே வந்தோன்னே பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாவுக்கும் கமருதீனுக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. ஆக்சுவலாக கமருதீன் வந்து வாய் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாகுதுங்க கமருதீனுக்கு. எப்படி வாயை கண்ட்ரோல் பண்ண போறாருன்னு தெரியல. இஷ்டத்துக்குன்னு பேசுறது, நீ எங்கேருந்து வந்தேன்னு தெரியுமா, அது வந்து எப்படி எங்கேருந்து உன்னோட வளர்ப்பு என்ன, ஸோ இப்படிலாம் வந்து பேசுறது வந்து எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு என்ன பாயிண்ட் பேசணுமோ அந்த பாயிண்ட்டை மட்டும் பேசிட்டு போயிடணும். சுபிக்ஷா பண்ண தப்பா? அதாவது இப்போ விஜே பார்வதிக்கிட்டையும் கமருதீன்கிட்ட இருக்க ஒரே பிரச்சனை, ரெண்டு பேர்கிட்டயும் இருக்க சிமிலர் ஒரே பிரச்சனை தான். என்னன்னா மற்றவங்க வந்து பேசும்போது அவங்க கிட்ட என்ன பாயிண்ட் வேணுமோ அந்த பாயிண்ட்டை மட்டும் பேசுறது இல்லாம அந்த ஆட்டிடியூட் வந்து ஒரு மாதிரி மிக்ஸ் பண்றாங்கல்ல. இப்போ கமருதீன் வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி நெக்கில் பிஹேவ் பண்றது, பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆட்டிடியூட் கண்ணை உருட்டுறது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதை பார்க்கும்போது ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு ட்ரிகர் ஆக தான் செய்யும். ஸோ இதை மாத்திக்காத வரைக்கும் திருந்த மாட்டாங்க. இன்னைக்கு எபிசோட்ல விஜய் சேதுபதி பண்ண உருப்படியான ஒரு விஷயம் தெரியுமா? இவங்க ரெண்டு பேரும் நிக்க வச்சு கொட்டினார்ல, பார்வதி வந்து ஒரு மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க பாருங்க. அப்ப ரியாக்ஷன் கொடுக்கும்போது எழுப்பி நிக்க வச்சு இந்த மாதிரி பார்வதி இன்னொரு தடவை பண்ணாதீங்க அப்புறம் நல்லா இருக்காது அப்படி லிட்டரலா மிரட்டி விட்டாரு. பார்வதியை செதுக்கிட்டாருன்னு சொல்லணும். ஆக்சுவலா அவங்க பண்ண இந்த கேம் பிளே பத்தி நீங்க எதுவுமே பேசல, அது உங்க ஸ்ட்ராட்டஜி எப்படியோ பண்ணிட்டு போங்க.
அதுல உள்ள பொண்ணு வச்சுக்கோங்க நாரிடுவோம் அப்படின்ற மாதிரி நினைச்சாரு என்னன்னு தெரியல. ஸோ அதுக்குள்ள போல. ஆனா பார்வதி இந்த ரியாக்ஷன் கொடுக்கும் போதே மனுஷன் செம்மையா ட்ரிகர் ஆயிட்டாரு. அதாவது பார்வதி நீங்க இந்த இன்டர்வியூ கொடுக்கும்போது இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், ஆனா இப்படி இருப்பீங்கன்னு எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரிலாம் பேசினார் பாத்தீங்களா. அதுவே பார்வதிக்கு புரிஞ்சிருக்கணும், நம்ம வந்து ஒரு பிரச்சனை எடுக்கிறது பிரச்சனை பண்றது தப்பு இல்லை, ஆனா அது கரெக்டான பிரச்சனையா, அது வந்து உண்மையில் தேவையா அந்த பிரச்சனை அப்படின்றது யோசிச்சு பண்ணணும். இன்னொன்னு அவங்க வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு சுபிக்ஷா கூட அந்த சண்டைக்கு போனாங்களே, அந்த சண்டைக்கு போகும்போது சுத்திக்கிட்டே பேசுறது கத்திக்கிட்டே இருக்கு, அது வந்து எப்படி அது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு விஷயம் கன்வே பண்ணணும், சுபிக்ஷா நீ பண்ணது தப்பு, நீ உங்க வேலை என்னது ரெஜிஸ்டர் பண்ணணும் கேமரால, அதாவது மக்கள் எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணணும், சுபிக்ஷா நீ இந்த மாதிரி பண்ணது நம்பிக்கை துரோகம், அதை டீசெண்டாக உட்காந்து சொல்லிட்டு நீங்க வந்துடலாம். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டிபேட்டுக்கு வரும். இப்போ இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட்ல வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து பேசும்போது சொல்லிடலாம், ஆமா சார் நான் சொன்னேன் நீ பண்ணது நம்பிக்கை துரோகம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா வந்துடணும். இப்போ கனி பிரச்சனையை எடுத்து பேசுனாங்களே, ஏன் பேசுனாங்க? ஏன்னா கனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காயினை வந்து அவங்க கொடுக்குற காயின் வந்து ஒரு காயின் இருந்தாலும் அதை வாங்கி நான் அமைதியாக உட்காந்துட்டாங்க. ஸோ விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து ஒரு டாப்பிக்கே பேசுறாரு, இந்த மாதிரி சுபிக்ஷா நீ பண்ணது அப்படி தப்பு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தப்புன்ற மாதிரி டேரெக்டாக சொல்ல, அவர் வந்து இது கேம் பிளேவாக இருக்கலாம், இருந்தாலும் அது ஒரு தப்பான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டெரக்டாக சுற்றி விட்டாரு. அதாவது அவங்கள உள்ள இருக்கவங்கள சுற்றி விடாதீங்க சுற்றி விடாதீங்கன்ட்டு இவரும் சுற்றி தான் விடுறாரு. அவங்க மட்டும் பாவக்காய் ஜூஸ் குடிக்கிறாங்க, ஏன் சார் நீங்கள் குடிக்க மாட்டீங்களா, நீங்கள் மட்டும் நான் சுற்றி விடாம டேரெக்டாக பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. எனிவேஸ், ஆனால் சுபிக்ஷாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக எப்பயாவது புரிஞ்சிருக்கும், கேமுக்காக என்ன வேணா பண்ணலாம் அப்படின்றது ரொம்பவே தப்பு. எப்படி பார்வதி பண்ணா நம்ம எல்லாம் தப்புன்றமோ சுபிக்ஷா பண்ணதும் தப்பு தான். அதை தான் நான் சில வீடியோஸ்ல சொன்னேன். அப்போ கமெண்ட்ஸ் வந்து என்ன ப்ரோ நீங்க அப்போ பார்வதிக்கு சப்போர்ட் பண்றியா ப்ரோ, இதெல்லாம் தப்பு ப்ரோ அப்படின்னு நம்ம சொன்னீங்க. ஏன்டா டேய் பார்வதி பண்றது தப்புனா சுபிக்ஷா பண்ணது தப்பு தான்டா, இதை தான் நான் சொல்ல வந்தேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆக்சுவலாக சுபிக்ஷா என்ன மேட்டர்னா அவங்க பண்ண கேம் பிளே, அவங்க போட்ட ஐடியா ஸ்ட்ராட்டஜி என்ன வேணா சொல்லிக்கிட்டோம், ஆனா அவங்க பண்ணது நம்பிக்கை துரோகம். கனிக்கு பண்ணதாகட்டும் இது பார்வதிக்கு பண்ணதாகட்டும் அவங்க பண்ணது லிட்டரலா அதுதான். அதாவது ஒரு கேமுக்காக நான் வந்து ஒரு மாதிரி வாக்குறுதி கொடுத்து அது இது பண்றேன்னா மக்கள் உங்களை என்னவா பார்ப்பாங்க அப்படின்றத விஜய் சேதுபதி டைரக்டா சொல்லிட்டாரு. இதுக்கப்புறமா சுபிக்ஷாக்கு புரியும் நினைக்கிறேன். அவன் சொல்றான் நீ கேமுக்கு டாஸ்க்குக்காக என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. அதனால தான் சொன்னார் பாருங்க, விக்கல் விக்ரம் சொல்றாரு, அவங்க சொல்ற இவங்க சொல்றாங்களா இல்ல, நீ இந்த கேம் எப்படி ஆட போற, நீ உன்னை என்னவா காமிச்சிக்க போற, அதை வந்து சூஸ் பண்ணி ஆடு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கிளியரா புரிய வச்சிருக்காரு. இதுக்கப்புறமா புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. எனிவேஸ், ஆனா விஜய் சேதுபதி இன்னைக்கு ஹோஸ்டிங் ஸ்டைல் எப்படி தெரியுமா இருந்தது? ஆக்சுவலா எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அட்டனன்ஸ் எடுப்பாங்களா ஸ்கூல்ல, அதாவது எந்திரிப்பா ஒன்னு ரெண்டு மூணு நாலு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் எல்லாரையும் உட்கார வச்சுட்டு இந்த டாஸ்க்ல வந்து யார் யார்கிட்ட எவ்வளவு காயின் இருந்தது, இதுதாங்க கான்செப்ட். நீங்க யோசிச்சு பாருங்களேன், பிரச்சனையை அட்ரஸ் பண்ணாதான் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்கும், ஒரு கிளாரிட்டியா மக்கள் பார்க்குறவங்களுக்கு புரியும். ஆனா இவர் என்ன பண்றாரு, உங்ககிட்ட எவ்வளவு காயின் இருந்ததுன்னு எழுப்புறாரா, அந்த காயின் மேட்டரை பேசும்போதே நான் இப்படி விளாண்டேன் சார், அவங்க கேம் பிளே இப்படி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன பிரச்சனை ஆச்சோ அதை அப்படியே லைட்டா அட்ரஸ் பண்ணிட்டு போயிடுறாரு. இதுதான் இங்க பெரிய பிரச்சனையே. ஆக்சுவலாக வீட்டுக்குள்ள இருக்க பிரச்சனைலாம் ஒரு பெரிய பிரச்சனைனா விஜய் சேதுபதி பண்ற அந்த ஷோ ஃபார்மேட் பிரச்சனை அதோட பெரிய பிரச்சனையா இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், ஆதிரையோட அந்த இந்த மேட்டர் இருக்குல்ல, அந்த காலை தூக்கி இது பண்ண போட்ட மேட்டர் அப்படின்ற அந்த மேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசா நான் கூட ஏதோ தனியாக வச்சு செய்ய போறாருன்னு பார்த்தேன். திருப்பியும் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே சிம்பிளா வந்து பூசி மொழிட்டு போயிட்டாரு. ஏன் சார் ஏன் இப்படி பண்றீங்க? இப்போ பார்க்குற மக்களுக்கு சில பேர் கன்ஃபியூஸ் ஆகும், என்ன ப்ரோ எல்லாத்தையும் தான் கேட்டார் அவர் அப்படின்ற. அதை அவர் கேட்கலங்க, உங்களுக்கு புரியலைங்களா? உங்களை எழுப்புறாரு. அதாவது அந்த காயின் மேட்டரை எழுதி பேச சொல்றாரு. அப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து ஓகே நீங்கள் இதை பண்ணீங்க அதை பண்ணீங்க. இப்போ யோசிச்சு பாருங்களேன், தனியாக ஒரு டாப்பிக்காக அதை எடுத்து பேசினா அது வந்து இம்பாக்டாக இருக்குமா? இல்லை இந்த மாதிரி வேற ஒரு விஷயம் பேசும்போது அதுக்கு நடுவில் இது பேசும்போது அது இம்பாக்டாக இருக்குமா? அதாவது அந்த விஷயம் இப்படிலாம் பண்ணுறீங்க, அது எப்படி நீங்களே பார்த்துக்கோங்க. எப்படி எல்லா எல்லாமே ஒரு பத்தொன்பது எப்படி பேசுறேன், இது எல்லாம் எப்படி இருக்கும் நீங்களே பார்த்துக்கோங்க, இது எல்லாம் எப்படி இருக்கும்னு நீங்களே பார்த்து, நான் தப்புன்னு சொல்ல ஆனால் பார்த்துக்கோங்க, நான் தப்புன்னு சொல்ல கடுப்பாகுதுங்க, உண்மையிலே சொல்கிறேன், சத்தியமாக கடுப்பாகுது. அதாவது தப்புன்னு சொல்ல நீங்கள் பார்த்துக்கோங்க. அதாவது பொத்தாம் பொதுவாக ஒரு வந்து தீர்ப்பை சொல்லிட்டு போறாரு, அப்படி எப்படி சார் சொல்ல முடியும்? கமருதீன் நீ பண்ணது தப்பு, தப்புனா தப்புன்னு சொல்லுங்க, வெளியில தப்பா தானே தெரியுது, நீ இந்த மாதிரி பண்ணது உன்னோட கேரக்டர் பாதிக்கும், தப்புனா தப்புன்னு சொல்லிட்டு போயிடலாம். அது அது வந்து பூசி மொழி வருது. அதனால தான் சொல்றேன் அவங்கள சுத்தி விடாதாங்கன்னு சொல்லிட்டு இவர் தான் சுத்தி சுத்தி விட்டுனுக்கிறாரு. எனிவேஸ், ஆனால் விஜய் சேதுபதி மேல மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு நாளாவ நாளாவ ரொம்ப அதிகமாகுதோ அப்படின்ற மாதிரி பர்சனலாக எனக்கு ஃபீல் ஆகுது. சார் கொஞ்சம் பாருங்க, ஷோவை பாருங்க, இந்த கான்செப்ட், இந்த டாஸ்க்கு ஜூஸ் எடுத்துன்னு வர்றது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாஸ்க்கை பற்றி பேசும்போது அதில் இருக்க இஷ்யூ பற்றி பேசுறது, அதாவது ஒரு பெரிய இஷ்யூ நடந்ததுன்னா பெரிய இஷ்யூ மட்டும் எடுத்து பேசுங்க ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் டாஸ்க்கை பற்றி பேசுங்க, இல்லை டாஸ்க்கை முடிச்சுட்டு அந்த இஷ்யூ பற்றி பேசுங்க. நடுவில் எல்லாத்தையும் போட்டு ஒரு மாதிரி குழப்பி குழப்பி என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆக வச்சிடாதீங்க. உண்மையிலேயே ஷோ ரிவ்யூ பண்ணுறதுக்கு நம்மளுக்கே கஷ்டமா இருக்கு. ஆக்சுவலாக உண்மையிலே கமல் சார் பண்ணும்போது இப்படி இருக்காது, அந்தந்த இஷ்யூ பற்றி பேசுவார். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நிக்சன் வந்து சொரிவிடுன்னு சொல்லுவானா, அந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா அதை அட்ரஸ் பண்ணுவார், அடுத்து ஒரு டாபிக் போவாங்க, இப்படி தான் இருக்கும், அடுத்தடுத்த டாபிக் டாப்பிக்காக இருக்கும். ஆனால் இவர் வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மாதிரி ஷோவை கொண்டு போகிறதால பார்க்குற நம்மளுக்குமே கன்ஃபியூஸ் ஆகுது, என்னடா எங்கே ஆரம்பிச்சு எங்கே முடியுது என்ன நடக்குது அப்படின்னே தெரியல. சரி ஓகே, இந்த மாதிரி எல்லாரையும் எந்திரிச்சு எவ்வளோ எவ்வளோ காயின் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு காயினும் இவ்வளோ இருக்கு, அப்போ அவங்க கேம் என்னென்ன ஆடினாங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. துஷாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அசிங் பற்றி தான் விட்டாரு. அதாவது இந்த மாதிரி துஷார் நீ என்ன கேம் ஆடின, அதாவது ஒரு நாள் ஒரு நாள் முடியல மறுநாள் நீ ட்ரை பண்ணல, இதுதான் சொன்னேன். இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்னு இருக்குல்ல, இவனுங்களெல்லாம் விட்டுட்டானுங்க, அதாவது கேம் விளையாடாதவனுங்க விட்டுட்டானுங்க, கேம் விளையாடணுங்க தப்பா விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல போடுறானுங்க. அதை அவர் சொல்லியிருக்கணும்ல, அதாவது வீட்டுக்குள்ள ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் எதுக்கு சூஸ் பண்ண சொல்றாங்கன்னே தெரியாம ஒரு மாதிரி சூஸ் பண்றது. அதே மாதிரி வியானையும் பார்த்தீங்கன்னா நற்கனுக்கு ஒரு கொட்டு கொட்டி விட்டாரு. அதாவது நான் வந்து தைரியமானவன் அப்படின்னு சொல்லும் போது எது இந்த வேலைலாம் செய்ய முடியாது சொல்றீங்களே அதுவா அப்படின்ற மாதிரி கேட்டார்ல, அதுவும் நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டி விட்டு தான். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லலாமான்னு கேட்டீங்கன்னா சொல்லலாம். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த கேமை இன்ட்ரெஸ்டிங்காக மாத்துறது அதுதான். ஓகேங்களா? இப்போ யோசிச்சு பாருங்களேன், சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கவங்க ஒரு வேலை எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, பிக் பாஸ் வீட்டில் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதை ஒபே பண்ணி அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன நடக்கும்? இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்டு படுத்து தூங்குறதுக்கு சூப்பராக யூஸ்ஃபுல்லான ஒரு ஷோவாக தான் இருக்கும். ஸோ கண்டென்ட் அங்கே கிரியேட் ஆகணும்னா அவங்க ஒரு விஷயம் ஓவராக நம்மளை டாமினேட் பண்ணும்போது அது அகேன்ஸ்டாக எடுத்து குரல் கொடுக்க தான் செய்யணும், அவங்களுக்கு அடிமை இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணணும். ஸோ அங்கே வந்து எதிர்த்து பேசலாம். அது வந்து எனக்கு தெரிஞ்சு வியானா வந்து அது தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது ஷோ பார்க்கும்போது. விஜய் சேதுபதி தைரியமானவங்கன்னு உடனே அப்படி டைவர்ட் பண்ணி விட்டார். எனக்கு தெரிஞ்சு அது எங்கேயோ போக போகுதுன்னு நினைக்கிறேன். எனிவேஸ், இன்னைக்கான ஷோவை பொறுத்த வரைக்கும் அந்த இது பேசினாரா ஃபர்ஸ்ட், அதாவது அந்த டாஸ்க்கில் காயின் மேட்டர் எல்லாத்தையும் தொடர்ந்து பேசிட்டே வந்தார். ஸோ அதில் ஒவ்வொருத்தராக அட்ரஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா திவாகர் திவாகர்னு ஒருத்தர் இருந்தா கியூசி இன்னைக்கு திவாகரை போட்டு வெளுத்து விட்டா இருந்தாங்க சொல்லணும். எப்படி திவாகர் வந்து ஒவ்வொரு தடவையும் அந்த பாயிண்ட்டை பேசும்போது மா அதாவது எந்த டாபிக் பேசுகிறோன்னு சொல்லிட்டு இல்லாமல் ஒன்று பேசுவார். உங்கள் கியூசி வந்து நல்லா பண்ணிட்டீங்கன்னாரு, அது ரெண்டு பேருமே நல்லா பண்ணீங்க, என்னதான் உங்கள் மேலே ஆயிரத்தெட்டு விமர்சனம் இருந்தாலும் இந்த கியூசி ஜாபை வந்து ஒரு மாதிரி இந்த வீக்கை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகணும் நீங்கள் ரெண்டு பேர் தான் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாராட்டு தெரிவிச்சாரு. ஸோ அதுக்கடுத்து உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு பண்ணதை வந்து ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்றாரு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி காண்டாயிட்டாரு. வேற ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். திருப்பி வி- திவாகரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவர் ஜஸ்டிஃபை பண்ண ட்ரை பண்றாரு, நான் வந்து கரெக்டாக தான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா விஜய் சேதுபதி அதை கிளியராக எக்ஸ்போஸ் பண்ணாரு. என்ன மேட்டர்னா யாருமே அங்கே கரெக்டாக இல்லை, கேமுக்குள்ள இறங்கினா நாரிடும் அப்படின்ற மாதிரி கிளியராக சொல்லிட்டாரு. ஏன்னா இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பயாஸ்டாக தான் ஆனது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்ட்ராட்டஜின்னு ஒரு மாதிரி கேவலமாக தான் போட்டுக்கிட்டது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. அதே மாதிரி இதில் ஒரு விஷயம் நான் நோட் பண்ணேன். இந்த சுபிக்ஷா இருக்காங்கல்ல, அவங்க வந்து இது பார்வதி வந்து எனக்கு டீல் பேசுனாங்க, அந்த டீல் வந்து கடைசியில் எனக்கு வந்து எப்படி சொல்றது, நான் என் உழைப்பால தான் வந்ததுன்னு நினைச்சேன் அப்படின்னு நம்ம சொன்னாங்கல்ல, அது வந்து பக்கா போய். ஏன்னு பார்த்தீங்கன்னா லைவை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடைசியாக ஒரு மூணு வாட்டர் can கிட்ட இருக்கும். அந்த வாட்டர் can வந்து அப்ரூவ் பண்ணது பார்வதி தான் எடுத்து போடு, அதாவது அந்த வாட்டர் can வந்து ரம்யா பார்த்துருவாங்க, அப்போ கூட அது கூட ஒரு பிரச்சனையாகும், கடைசியாக தூக்கி போடுவாங்க. ஸோ இது எல்லாமே எதுக்காகனா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக தான் அங்கே பண்ணியிருப்பாங்க. சுபிக்ஷா வந்து அது பயங்கரமாக சப்பக்கட்டு கட்டியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலாக விஜய் சேதுபதி ஷோ பார்த்துருந்தா அது வந்து கிளியராக புரிய அஹ் சொல்லியிருப்பாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா டீல் பேசுனது அவங்க எப்படி மாற்றிட்டாங்கன்னா, இல்லை சார் நான் வந்து இந்த மாதிரி அவங்க உபசரிப்புலாம் பண்ணாங்க, அது உபசரிப்புலாம் பண்ணேன், அதுக்கோசம் அவங்க வந்து எனக்கு அப்ரூவல் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நினச்சேன்னாங்களே, ஏன் இப்படி போய் பேசுறீங்க சுபிக்ஷா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா இங்கே டீலுக்காக தான் எல்லாருமே வேலை செஞ்சாங்க. அதுதான் சொல்றேனே, ஜென்யூனா வந்து ஆமா நான் வந்து எனக்கு தேவைக்கோசம் நான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா சிம்பிளா முடிஞ்சுது. அதை திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி போய் சொல்லிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதிரியை வந்து வெளுத்தாரான்னு கேட்டிங்கன்னா எஸ், ஆதிரியை வந்து பட்ட இது காலை தூக்கி இந்த மாதிரி பண்ணது அதெல்லாம் வந்து தப்பு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அது ஒரு பெருசா அட்ரஸ் பண்ணாரான்னு கேட்டிங்கன்னா இல்ல, ஆதிரியை காலை தூக்கி போடுறாங்க, ஆஹ் இது கமருதீன் வந்து ஒரு மாதிரி எகிரிட்டு வராரு, அதே மாதிரி இது கானா வினோத் வந்து ஒரு அவரு தைரியமா தைரியமா தைரியசாலியா இருக்காரு. ஸோ ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா இவங்களாம் தைரியசாலியாக இருக்கீங்க, எங்களோட தைரியத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தாங்க மாட்டீங்க, எங்களுக்கு வந்து எங்களை வந்து நோண்டாதீங்க அப்படின்ற மாதிரி லிட்டரலாக ஒரு மிரட்டல் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எவ்வளோ பிரச்சனையை எவ்வளோ சிம்பிளாக முடிச்சுட்டு எவ்வளோ சீக்கிரம் ஷோவை வந்து மூடி கடையை சாத்திட்டு வீட்டுக்கு கிளம்ப முடியுமோ அதை வந்து சிறப்பாக பண்ணிட்டார் தான் சொல்லணும். ஒவ்வொன்றும் தனி டாபிக். கமருதீன் வந்து அடி அஹ் எகிரிட்டு போனார்ல அது தனி டாபிக். அதே மாதிரி கானா வினோத்துக்கு வந்து கானா வினோத்துக்கும் திவாகருக்கும் வந்த சண்டை தனி டாபிக், திவாகருக்கும் கமருதீனுக்கும் வந்த சண்டை தனி டாபிக். ஸோ இங்கே ஆதிரைக்கும் கானா வினோத்துக்கும் அந்த காலை தூக்கி போட்டாங்களே அது வந்து தனி டாபிக். எல்லாமே தனித்தனி டாபிக். மொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி வச்சு என்ன பண்ணிட்டாரு, இந்த தைரியசாலிகளை நீங்கள் தைரியசாலிகளாக இருக்கலாம், ஆனால் குருட்டு தைரியத்தில் நீங்கள் இருக்கலாம், ஆனால் எங்களோட தைரியத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு நம்மளாம் சொன்னார்ல, அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஓகே இது வந்து இப்படி போனால் வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு தோணுச்சு? ஆக்சுவலாக இவ்வளோ விஷயம் நடந்தும் அவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஹவர் ஷோ வந்து கொண்டு போக முடியல அப்படின்றது உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்றதை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் டிசப்பாயின்மெண்ட் தாங்க இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கண்டென்ட் இல்லாமல் இல்லை, கண்டென்ட் இருந்தும் ஷோவை இப்படி காலி பண்ணிட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே நிறைய பேர் சொன்னோம் என்ன ப்ரோ காலி பண்ணிட்டாரு, ஓரளவுக்கு இருக்கலாம் இருக்கு ப்ரோ அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா அவெல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலங்க. ஒரு ஷோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் குழப்பி மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணிட்டு விட்டு போயிட்டாரு. வீட்டுக்குள்ள இருக்கவனுங்களே ஆல்ரெடி புரியாம இருக்கிறவனுங்க, அவனுங்களுக்கு இப்படி பேசினா எங்க இருந்துங்க புரியும்? Issue by issue by issue by இஷ்யூவா பேசினா புரியும், அதை விட்டுட்டு இப்படி மொத்தமா பேசுனாங்க அவனுங்களுக்கும் புரியாது அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதுலயும் பார்வதி கடைசியாக ஒரு டைலாக் சொன்னாங்க பாருங்க, டேய் நீ அடுத்த வாட்டர்மெலன் ஸ்டாராடா அப்படின்ற மாதிரி கமருதீனை பார்த்து சொன்னாங்கல்ல. ஆக்சுவலா அப்போ எனக்கு சிரிப்பு தான் வந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கு அவ்வளோ தெளிவாக சொல்லியும் புரியல.
புரியுதுங்களா சார் விஜய் சேதுபதி சார்? நீங்கள் எவ்வளோ தெளிவாக சொன்னாலும் எனக்கு புரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இதை விட எவ்வளோ தெளிவாக பேசணும். அதை வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த இஷ்யூவாக அட்ரஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா ஒரு பொதுவில் பொதுவில் பேசும்போது இவனுங்களை மாதிரி ஆளுங்களுக்கு எப்படி புரியும்? கமருதீன் கடைசியாக கேட்டார் பார்த்தீங்களா, இந்த மாதிரி அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, என்கிட்ட ஏங்க எல்லாம் கான்வர்ஸ் விஜய் சேதுபதி சொன்னது என்னது, உங்ககிட்ட எதுக்கு எல்லாம் வந்து ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்க மாட்டாங்க, ஒரு சண்டை வச்சுக்க மாட்டாங்கன்னா உன்னை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்றதான் அவர் சொல்ல வருது கரெக்டாக. அதை வந்து டேரெக்டாகவே சொல்லிட்டு போயிடுங்கன்ற. இந்த மாதிரி டேய் கமருதீனே, உன்னை உங்ககிட்ட வந்து ஒருத்தவங்க வராங்கன்னா உன்னை பார்த்து பயப்படுறாங்கடா, இவங்ககிட்ட பேசினா எங்க இது வந்து ஒரு மாதிரி வேற மாதிரி கேஸாக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க, அதனால தான் உங்ககிட்ட வரமாட்டாங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரி தெளிவாக பேசிட்டு போயிடுங்க. இவனுங்களுக்கு புரிய மாட்டுது. ஏன் உங்களுக்கு அது புரியலன்னு தெரியல. நீங்க எடுத்து வச்சிருக்க கண்டஸ்டன்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமா தெளிவா இருக்க கண்டஸ்டன்ட் எடுத்து வச்சிருக்கீங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி சொல்லிட்டு போறாரு, சூசகமா சொல்லிட்டு போறது. தயவு செஞ்சு இந்த சூசகமா சொல்றதை இதோட விட்டுருங்க. ஏன்னா சூசகமா இவனுங்களுக்கு தெளிவா சொன்னாலே புரியாது, இதுல சூசகமா சொன்னீங்கன்னா சுத்தமா புரியாது. உண்மையிலே கடுப்பாகுது கைஸ். உண்மையிலே ஏன் இப்படி பண்றாருன்னு தெரியல. நானும் என்னதான் ப்ரோமோலாம் பார்த்து டிசப்பாயிண்ட் பண்ணாலும் ஷோவில் ஓரளவுக்கு போகும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் ஷோ பார்க்கும்போது எனக்கு அந்த ஃபீல் தான் வந்தது, ஏன் இப்படி எல்லாத்தையும் போட்டு குழப்புறாரு குழப்புறாருன்ற ஃபீல் தான் இருந்தது. ஏற்றுக்கவே முடியல ஒரு ஷோவை இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக கண்டென்ட் நடந்தும் அதை வந்து காலி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த பார்வதி மேட்டர்லாம் எடுத்து கலரி இருக்கலாம். ஒருவேளை பார்வதி டேரெக்டாக மிரட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாரா என்னன்னு தெரியல. ஏன்னா டேரக்ட் மிரட்டல் இந்த மாதிரிலாம் இன்னொரு தடவை பண்ண அவ்வளோதான் அப்படின்னு மிரட்டினார் பார்த்தீங்களா. அங்கெல்லாம் பார்வதி செதட்டாங்க, என்னடா இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி. ஆனால் எனக்கே அந்த லைவ் ஷோ பார்த்துட்டு இருக்கும்போது செம கடுப்பாச்சு, என்னடா இது பார்வதி இப்படி பண்றாங்க, அதாவது ஒரு மாதிரி கழுத்தை பிடிக்கிறது, இது கண்ணை உருட்டுறது, செம்ம கடுப்பா இருக்குங்க. யாரா இருந்தாலும் நம்ம பேசிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு ஆப்போசிட்ல ஒருத்தவங்க இந்த மாதிரிலாம் பண்ணா எவ்வளவு காண்டா இருக்கும். அதுவும் இவ்வளவு பெரிய ஷோல கேமரா எல்லாம் பார்த்துட்டு இருக்கு, அவங்கள பத்தி யாராவது ஒன்று பேசினாலே அந்த மாதிரி ரியாக்ஷன் வந்து ஒரு மாதிரி போயிடுது. எதுக்கு அந்த ரியாக்ஷன் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இன்னைக்கான ஷோல என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி ஜென்ரலைஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே நடக்கல. இந்த வாரத்தை ஃபுல்லா பார்த்தீங்கன்னா வெறும் இருபது நிமிஷத்துல முடிச்சது தான் நடந்தது. ஸோ அதுக்கு வந்து விஜய் சேதுபதிக்கு ஒரு தனி டேலண்ட் இருக்கு. அந்த டேலண்ட் எல்லாம் நம்ம பாராட்டிட்டு இன்னைக்கான ஷோ வந்து இவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சுக்கிறேன். உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக இன்னைக்கான ரோஸ்ட் நடந்ததுல, அதாவது இது அது யாரு, விஜய் பார்வதி, கமருதீன், அப்புறம் திவாகர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆதிரை, இவ்வளோ தான். மோஸ்ட்லி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இவங்களை மட்டும் தான் பெருசாக அட்டாக் பண்ணது. மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன நடந்ததுன்னு இன்ஃபர்மேஷன் கேட்குறாரு. அது எனக்கு ஏன் புரியலன்னா, ஏன் இன்ஃபர்மேஷன் கேட்குறீங்க? அதை எவ்வளோ காயின் வச்சிருக்கேன், நீங்கள் ஷோ பார்க்கலையா? அப்போ அதுதானே இங்கே கேள்வியாக வருது. விஜய் சேதுபதி சார் ஏன் வந்து அவங்ககிட்ட எவ்வளோ காயின் இருக்கு, உங்ககிட்ட எவ்வளோ காயின் இருந்தது, எப்படி விளாண்டீங்க, எனக்கு புரியல. நீங்கள் ஷோ பார்த்துட்டு தானே வந்தீங்க. நீங்கள் வந்து கேட்க வேண்டிய கேள்வி என்னது, நீ ஏன் இப்படி விளாண்டன்னு கேட்கலாம். ஏன்னா நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. திருப்பி அவங்ககிட்ட வந்து என்ன நடந்தது எப்படி, ஐயோ எனக்கு புரியல. ஒரு ஒருத்தருக்கா பார்த்தீங்கன்னா இவர் சொல்லி கொடுத்து அவங்ககிட்ட பதில் வாங்கி திருப்பி அந்த பதில் அவங்களுக்கு யா ஐயா முடியலையா, என்னையா இப்படி பண்றானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சத்தியமா சொல்றேன், ஷோ வந்து ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு, அதாவது பெஸ்ட்டு ஓஸ்ட்டுன்னு வானுங்க, பெஸ்ட்டு ஓஸ்ட்டுன்னு தான் சொல்லணும், சரி வேஸ்ட்டு ஓஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா போங்க, அவ்வளோதான் இன்னைக்கான ரிவ்யூ இவ்வளோ தான். இதோட முடிச்சுக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சார் வந்து இந்த ஷோ நாரி போச்சுன்னாரு, அந்த மாதிரி ஷோ உண்மையிலே நாரி போச்சா இல்லை என்ன நடந்திருக்கு? உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.